வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பர்களே. கேன்வாஸில் வந்து நம்ம போட் நெக்கும் அதுக்கு கீழே ஒரு டிசைனும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து லைனிங் பீஸில் வச்சு அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரிஜினல் பீஸில் வச்சு நம்ம தச்சு எடுக்க போகிறோம். அது வைக்கும்போது ஃபஸ்ட்டு கீழே உள்ள டிசைன் வந்து எல்லாம் க்ளோஸ் ஆகிற மாதிரி இருக்கனால ஃபஸ்ட்டு கீழே உள்ள டிசைனை வந்து நம்ம தச்சுட்டு அதை திருப்பி அதுக்கு மேலே எஜ்ஜு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து போட் நெக்கு வந்து நம்ம ஏற்கனவே கேன்வாஸில் தச்சு வச்சுருக்கோம், கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து அப்படியே சுற்றி நம்ம வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை கட் பண்ணி அதுக்கு கிராஸ் பீஸ் வச்சு அடித்து திருப்பி ஒரு தையல் மட்டும் போட்டு எடுத்து வச்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பீஸை வந்து ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிவிட்டு அந்த ஷோல்ட்ரு வந்து கவர் ஆகிற மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேக்கில் வந்து அந்த ரவுண்ட் நெக்கை வந்து நம்ம அடித்து எடுக்க போகிறோம். இது பார்த்தா பார்க்க நீட்டாகவும் இருக்கும். அந்த ஷோல்டர் சைடில் வந்து பிசுறு இல்லாமல் இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே. ப்ளவுஸோட ஃபுல் ஃபினிஷிங் வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுங்கிறத வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். இது வந்து ஃபினிஷிங் வீடியோ. ஃபினிஷிங்கில் வந்து நான் எங்கள் கை ஒர்க்கு அங்கங்கே பீட்ஸ் வச்சுருக்கேன். அந்த பீட்ஸ் வைக்கும்போது நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதனால் வச்சதுக்கப்புறம் நான் எடுத்திருக்கேன். எடுத்து அந்த கார்னரில் ரவுண்டு கார்னரில் அங்கங்கே வந்து 3 பீட்ஸ் இருக்கிற மாதிரியும் அந்த கீழே ஜாயிண்ட் ஆகிற இடத்துல வந்து நாட்டு வச்சு கட்டுற மாதிரியும் அதுக்கப்புறம் ஸ்லீவில் வந்து அரை இன்ச்சு கேப்பில் அங்கங்கே 3 பீட்ஸ் வச்சு நான் தைச்சி முடிச்சிருக்கேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே. நம்ம பாவாடை எப்படி தைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளீட் வைக்க போகிறோம். ஃப்ளீட் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த கரை சைடு வந்து ஒரு 5 இன்ச்சுக்கு வந்து நம்ம தச்சு எடுத்துக்க போகிறோம். ஏன்னா அது ஓப்பன் சைடு வந்து பிசுறு இருக்கக்கூடாது. அதுக்காக ரெண்டு சைடும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஃப்ளீட் வந்து 2 இன்ச்சு கேப்பில் நம்ம வைக்க போகிறோம். 2 இன்ச்சு 2 இன்ச்சு கேப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து பாட்டம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிசுரோடு இருக்குது. அந்த பிசுறு இல்லாமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம ஒரு அரை இன்ச்சுக்கு மடித்து எடுத்துக்க போகிறோம். எடுத்ததுக்கப்புறம் மேலே வந்து பட்டி பீஸ் வச்சு தைக்க போகிறோம். அதுக்கு வந்து அந்த துணியவே வந்து நான் பட்டிக்கு எந்த அளவுக்கு இடுப்பு அகலமோ அந்த அளவுக்கு வந்து நீளமாக நான் கட் பண்ணிவிட்டு ஒன் சைடு மட்டும் நம்ம மடித்து எடுத்து அடிச்சிக்க போகிறோம். அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உள் பக்கமாக வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிசிறு சைடு வந்து மேலே வச்சு நம்ம கவர் பண்ணி அந்த துணியை வந்து மேலே மடித்து அடிக்க போகிறோம். இது பார்க்க நீட்டாக இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பர்களே. நம்ம நாட்டு எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மிஷின் நூலை நாலாக எடுத்துகிட்டு அதை முடிச்சு போட்டு அந்த கார்னரில் வச்சு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச் போட்டுட்டு அதை வந்து ஒரு மடிப்பு உள் பக்கமாக மடித்து சென்டரில் அந்த நூலை வச்சுட்டு பிசுறு சைடு ரெண்டு இருக்கிறத வந்து ஒரே சைடாக மடித்து நம்ம சென்டரில் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த நூலை பிடிச்சி இழுத்திங்கன்னா ஈஸியாக நாட்டு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த நாட்டில் கொஞ்சம் வைக்கிறதுக்கு சதுரமாக ஒரு பீஸை கட் பண்ணி அதை வந்து ஒரு கார்னரை வந்து மேலே வச்ச மாதிரி வச்சுட்டு கீழே வந்து ஃபினிஷிங் சைடு இருக்கிற மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்புறம் 3 கார்னர் வரும். அந்த 2 கார்னரை வந்து நம்ம மேலே சென்டராக வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த சென்டரில் நாட்டை வச்சு ஒரு ஸ்டிச் பண்ணோம்னா பார்க்க பூ போல் நல்லாயிருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.